ஈஸ்வர வருஷம். இது அறுபது வருடத்திற்கு பல உணர்வுகள் எடுத்து மனிதனாக வரும்போது அறுபது வயதாகும் ஒரு காண்டம். இரண்டாவது காண்டத்திற்குள் நாம் எடுத்து நுகர்ந்து கொண்ட உணர்வு மாற்றம் என்று நினைத்தால் இது அறுபது வருடத்திற்குள் ரெண்டு காண்டங்கள் கவர்வதே மனிதனுக்கு மிகவும் சிரமம். ஆக இடைப்பட்ட நேரங்களில் நுகர்ந்த உணர்வு எவ்வாறு மாறுகிறது என்ற நிலையை இது ஈஸ்வர வருடம். ஆகினால் இன்று விஞ்ஞான உலகில் மாற்றம் ஏற்படும் அஞ்ஞான வாழ்க்கையில் நமது குரு காட்டிய அருள்வழிகள். ஆக இயற்கையின் உண்மையும் இயக்கங்கள் எவ்வாறு உருவாகிறது என்ற நிலையை தீமைகளை வென்றிடும் உணவினை ஒளியாக மாற்றி ஒளியின் சரீரமாக இருந்து திகழ்ந்து கொண்டிருக்கும் அகத்தின் துருவனாகி திரு மகரிஷியாகி திரு நட்சத்திரமாக்கி அதனின்று வெளிப்படும் உணர்வை நாம் நுகர்ந்து நமக்குள் உருவாக்குதல் வேண்டும். ஆகவே இந்த சுழற்சியின் தன்மை வந்தாலும் இதன் உணர்வை நமக்குள் நுகர்ந்தால் அவன் உடல் இல்லா நிலை கொண்டு கணவனும் மனைவியும் ரெண்டர கலந்து உணவின் ஒளியின் சரீரமாக நிலைத்து அகண்ட அண்டத்தில் வருவதின் நஞ்சினை வென்று உணவினை ஒளியாக மாற்றி நமது சூரியனை அழிந்தாலும் அவன் என்றும் அகண்ட அண்டத்தில் அது வாழும் சக்தி பெறுகிறான். ராமாயணத்தை பத்தாவது நிலை அடையப்படும் போது தனக்குள் எடுத்துக்கொண்ட ஆசை தன் மகனுக்கு வர வேண்டும் என்று நல்லவனுக்கு செயல்படுத்த முடியவில்லை என்று வேதனை உணர்வுகள் ஆன பின் தசரதன் அறிகின்றார். இதெல்லாம் மனிதன் தெரிந்து வாழ வேண்டும் என்பதற்குத்தான் சாதிய படிப்புகளை இப்படி கொடுத்துள்ளார். ஆகவே நாம் எண்ணம் இதே போல நாம் இந்த புவியில் நாம் பூமிக்குள் வந்த பின் ஒரு செடியின் சத்தை இந்த உயிரணு நுகர்ந்தால் சூரியன் இந்த செடியின் சத்தை தனக்குள் கவர்ந்து சீதா லட்சுமியாக மாறுகின்றது. ஆனால் இந்த உயிரணு அந்த செடியின் சத்தை நுகர்ந்தால் சீதா ராமா. அந்த செடி கசப்பென்றால் கசப்பின் உணர்ச்சி ஊட்டு. ஆக காரம் என்றால் காரத்தின் உணர்ச்சி ஊட்டு. அதனால்தான் அந்த உணவின் தன்மை வரப்படும் போது எண்ணங்கள். ஆக எதை உணவாக உட்கொண்டதோ அதை எண்ணங்கள் எண்ணும் போது நுகர்ந்து அந்த உணர்ச்சி ஊற்றி இந்த உடலை நகர்த்தி செய்வதும் வாழச் செய்வதும் தனக்குள் அந்த உணர்வின் செயலாக தன்னை காக்கும் என்ற நிலையில் இந்த எண்ணங்கள் எண்ணமே இல்லை என்றால் நான் என்ன செய்ய முக்கியமாகின்றது. ஆக நாம் நுகரும் உணர்வுகளை இயக்கி அந்த உணவின் அறிவாக நமக்குள் இயக்கச் செய்யும் சக்திகளை நாம் தெரிந்து கொள்வது என்பதற்குத்தான் நாராயணன் திரேதாயுகத்தில் சரீரத்தில் சீதா ராமனாக தோன்றுகின்றான். மூன்றாவது அவதாரம். நல்ல ஞாபகமாக வைத்துக் கொள்ளுங்கள். கடவுள் எப்படி நம்மை இயக்குகிறார்கள், கடவுள் என்ற காரணத்திற்கு மூலம் எதுவாக இருக்கின்றது என்ற நிலையை தெரிந்து கொண்டால் நாம் எதை நமக்குள் உருவாக்குதல் வேண்டும் என்ற நிலையை தெரிந்து கொள்வது. ஆகவே சூரியன் சர்வீஸ்வரன் நம் உயிரணு பூமிக்குள் வந்த பின் ஒரு பொருளை ஆக்கினால் அந்த குணத்திற்கேற்ற ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றி இம் என்று தன் உடலாக்கினது. அப்ப பிரணவம் அந்த உணவின் தன்மை உயிருடன் ஒன்றப்படுவது சிவமாகின்றது. ஆக எக்குணத்தின் சத்தாகி ஒன்று இணைகின்றதோ விதையாகின்றது விநாயகா.
தெளிவாக தெரிந்து கொள்ளும். இப்ப ராமனை கும்பிட்டா நம்மளுக்கு ஒண்ணு போட மாட்டான், விஷ்ணு கும்பிட்டா ஒண்ணு போட மாட்டாங்க. இவங்க சிவ தத்துவத்தில் உள்ளவங்க சொல்வது சிவனை கண்டா அது சொல்லி அவனை கும்பிட்டாலே சோறு கிடையாது தரித்திரம் என்று இப்ப நம்மளுக்குள் இயற்கை நிலைகளை பிரித்துதான் வாழ்கின்றமே தவிர உண்மையின் தன்மை அறிந்து வாழவில்லை. ஏனென்றால் காசுக்காக வேண்டி பக்தி என்ற நிலையில் போரிட்டு வந்து அவனை வணங்கினால் இவன் சூதுவனாக இருந்து காசு வாங்கி இவன் படைப்பதற்கு தான் ஆகின்றது. ஏன்னா ஆண்டவன்கிட்ட இவன் வரம் வாங்கி தரப்போகின்றான். இப்படித்தான் தவறான பாதையில் உண்மையும் இயற்கை உணர்வுகளை நாம் அறியவிடாது தடைப்படுத்து மதங்கள் என்ற போரில் மதத்தின் நிலையில் அரசன் என்றும் அரசனை கீழ் பக்தி என்றும் பக்தி என்ற நிலையில் கொண்டு அவன் உருவாக்கியதை நாம் உடலுக்குள் சேர்த்து விட்டால் அதுவே தெய்வம் என்றும் அந்த உணவின் தன்மை நாம் எண்ணும் போது நமக்குள் செயலாகிறது என்றும் இப்படி நாம் அவன் காட்டிய உணர்வை மாறி எடுத்தால் தெய்வ தண்டனை கிடைக்கும் என்று இப்படி மக்களை அச்சுறுத்தி உணவில் தன்மை கொண்டு மனிதன் உண்மை அறியாத அரசன் செய்த பிழை மதம் என்ற நிலையில் போர் என்ற நிலையில் வரப்பட்டு இந்த உலகம் முழுவதுக்குமே மனிதனுக்கு மனிதன் கொன்று குவிக்கும் நிலையை அவன் வந்ததை தவிர என் அரசை காக்க என் மதத்தை காக்க என்று போர் முறை வந்து இப்ப பார்க்கிறோம். மதத்தின் அடிப்படையில் மக்களை அழிக்கும் உணர்வுதான் விளைகின்றதை தவிர மக்களை காக்கும் மதம் எதுவும் இல்லை. தன் மக்களானாலும் இன்று எடுத்துக்கொள்வோம். நம்ம மதத்துக்குள் விஷ்ணு மதம், சிவ மதம் என்று ராம மதம், முருகன் மதம் என்று ஐயப்பன் என்ற நிலை என்ற பக்தியினுடைய நிலைகள் வரப்போகும்போது ஐயப்பன் கோயிலுக்கு போறோம், முருகன் கோயிலுக்கு போறோம், ரெண்டு பேரும் சண்டை போறோம். இது பக்தியிலும் நாம் அஞ்ஞான வாழ்க்கையை வாழ்கின்றோம். மெய்ஞான உலகை நாம் பெறவில்லை. இதே போல ஒருத்தருக்கு ஒருத்தர் சாமி கும்பிடுறது ஏன் சாமி ஓர்தான் கோயில் இருக்கக்கூடிய மாரியம்மனை கும்பிட்டால் என்ன என்னுடைய இடத்திற்கு கேட்கவில்லை, சாமி இங்க வந்துடுமா என்ற நிலையிலே ஒருவருக்கு ஒருவர் தாக்கிக் கொள்வதும் அந்த நல்ல உணர்வை எடுக்க முடியாத தடைப்பட்டு மனிதனுக்கு மனிதன் மடியும் நிலையை வருகின்றது. ஆனால் தெய்வம் நம்மை காக்கின்றதா? தெய்வத்தை நாம் காக்கின்றோம்? சற்று சிந்தித்து பார்ப்போம். தெய்வம் என்பது யார்? நாம் நுகர்ந்தெடுத்த உணவின் தன்மை அந்த உணர்ச்சி செயலாக்கப்படுவது தெய்வம். அந்த உணர்வின் சக்தி நமக்குள் எடுக்கும் போது அந்த வெற்றி எனை அந்த உணர்வின் சக்தி நமக்குள் வரும்போது உணர்ச்சி எண்ணம். ஆக எந்த சுவையின் தன்மை வந்து சீதா ராமா இந்த சுவைக்கொப்ப எண்ணத்தின் உணர்ச்சியில் இயக்குகிறது என்றும் இயற்கை நம்மை எப்படி இயங்குகின்றது என்ற நிலையை தன்னில் அறிந்து கொள்வதற்கு இத்தகைய சக்திகள். ஆக நாம் எப்படி ஒரு மோட்டாருக்கு ஒரு பேரு, டிவிக்கு ஒரு பேரு, அவருடைய உப உப பொருள்களுக்கு இது இணைத்தால் இப்படி இணங்கும் என்றும் இதை போன்ற மனிதன் வாழ்க்கையில் எதை எப்படி இணைக்க வேண்டும் என்ற நிலையை இவ்வாறு கூறினார். இதன் அடிப்படையில் இங்கு சீதா ராமா என்றும் எண்ணங்கள் கொண்டு இந்த உணர்ச்சிகளை இயக்கி இந்த உயிர் இந்த உணர்வின் தன்மை கொண்டு இயங்கினாலும் ஆக புழுவாக இருக்கும்போது கண்ணில்லை. ஆக கண்ணில்லாது மற்றொரு மனத்தை நுகரப்படும் போது எதிர்நிலை. ஆக அதிலிருந்து விடுபட வேண்டிய உணர்ச்சியில் மோதலால் தன்னிச்சையாக எண்ணம் வருகின்றது. உதாரணமாக ஒரு புழுவை ஒரு குழவி தனக்குள் எடுத்த விஷத்தை பாய்ச்சிய பின் அந்த விஷத்தின் தன்மை அந்த உடல் முழுதும் கரு கருவாக மாறிவிடுகின்றது. அந்த புழுவின் உயர்வு உள்ளிருந்து விஷத்தின் தன்மையால் தாக்கும் துடிப்பின் தன்மை அதிகரிக்கின்றது. துடிப்பின் தன்மை அதிகரிக்கும் போது அந்த விஷத்தை புழுவை உருவாக்கிய அணுக்கள் இதனுடைய துடிப்பின் தன்மையை அதிகரிக்கின்றது. இந்த துடிப்பின் வேகத்தினால் புழுவின் ரூபம் மாறி குழவின் ரூபமாக மாறி நம் கண் முன்னாடி எல்லாம் பார்க்கணும்.
அது வந்த பின் இது எப்படி தனக்குள் உமிழ்நீர் ஆனப்பின் இந்த கூட்டில் உமிழ்நீரை பாய்ச்சி தாய் இல்லாமலே வெளிவருகின்றது. இப்போ அந்த தாய் என்ன செய்கிறதோ இந்த உணவு இதுக்குள் பட்டு அந்த உணவின் தன்மையாக அது செயல்படுகின்றது. இதே போல இன்னைக்கு நூலாம்படை பூச்சியோ தன் உணவாக உட்கொள்ளும் உடலிருந்து மலத்தை வீசி கூடாக கட்டுகின்றது. அதில் ஈயோ மற்ற எதிர்கள் பொருள்கள் கிடைக்கின்றதோ தனக்கும் கூர்மையான நிலைகள் பாய்ச்சி அது ஊனை கூடாக்கி அது உணவை உறிஞ்சி எடுத்து உணவு உட்கொண்டு அப்படி உருவம் இருக்கும். ஆனால் தனக்குள் உருவான உணவின் சத்தை தான் ஒரு ஈயின் தன்மையை அதற்குள் இந்த விஷயத்தின் தனக்குள் உருவான உணர்வை பாய்ச்சி விட்டால் அந்த ஈயை உருவாக்கிய அணுக்களில் இவை அனைத்தும் மிகுந்து நூலாம்படை பூச்சி போல குசகுச என்று வருவார்கள். ஆனால் இதுக்குள் ஒரு உயிரணுவின் பொழுது விஷத்தின் தன்மை இணைத்துக் கொண்ட பின் ஒன்றாக மாறுகின்றது. எனவே இதெல்லாம் வித்தியாசங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு உணர்வுக்கொப்ப உணவின் தன்மை எப்படி வளர்கின்றது என்ற நிலையை நமது ஞானிகள் தன்னுள் தான் கண்டு உலக இயக்கத்தின் தன்மை கொண்டு இதை தெளிவாக்குகிறார். ஆகவே இதை போல நாம் வரப்படும் போது கண்கள் தெரியவில்லையே தெரியவில்லையே என்று இல்லாது பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்ற உணர்வை உண்டுகின்றது. தனக்குள் இன்னொரு செடியின் மனத்தில் தாக்கப்படும் போது வேதனை என்ற உணர்வு உருவாகின்றது. அந்த செடியின் உணர்வு நுகர்ந்ததில் அந்த விஷ செடியின் உணர்வின் தன்மை அணுவாக மாற்றுகின்றது. இப்படி மாற்றல் ஆகும்போது அதன் உணர்வு மாறி மாறி உடலில் பரிணாம வளர்ச்சி மாறுகின்றது. ஆகவே ஒவ்வொரு சரீரத்திலையும் பார்க்க வேண்டும் என்ற உணர்ச்சிகள் உண்டு. இப்படி பல ஆயிரம் ஆண்டுகள் பல உடல்களில் நினைவின் ஆற்றலை கூட்டி கூட்டி அடுத்தபடி இதை வாசுதேவர் உயிர் தான் சுவாசித்த உணர்வால் வளர்ந்து உருவான நிலை என்பது உயிருக்கு வாசுதேவன் என்று பெயர் வைத்தனர். வாசுதேவனுக்கும் தேவைக்கும் துவாரகா இந்த உடலுக்குள் துவாரகத்தில் நாராயணன் கண்ணனாக உருவெடுத்தான் சிறைச்சாலை. ஏனென்றால் சூரியன் அந்த உணர்வின் இயக்கமாக இந்த உடலுக்குள் நின்று பார்க்க வேண்டும் என்ற உணர்ச்சியை உந்தி உந்தி அது இந்த உடலுக்குள் கண் உருவானது என்று எல்லாம் வந்து நாராயணன் சீதா ராமனாக திரேதா யுகத்தில் சேர்க்கின்றான் சரீரம் யுகத்தில். இப்போ இந்த உடலின் தன்மை துவாரகா என்று காரண பெற வைக்கின்றான். இந்த துவாரகா யுகத்தில் நாராயணன் வாசுதேவனுக்கும் தேவைக்கும் கம்சனை கொள்ள இருளை நீக்க சிறைச்சாலைக்குள் கண்ணன் பிறந்தான். அந்த கண்கள் உருவாகின்றது. கண்கள் உருவான பின் கூர்மையாக ஒன்றை பார்க்கின்றது. அதனால்தான் கண்கள் தோன்றிய பின் நாராயணன் நான்காவது அவதாரம் எது? கண்கள் உருவானது. ஆகவே நான்காவது அவதாரத்திற்கு கண்கள் என்று ஒன்று கூர்மையாக பார்த்த பின் அதற்கு கண்ணில் இருக்கக்கூடிய கருவழி ருக்மணி அந்த எந்த உடல்ல இருக்கின்றோ அதுக்கு பதிவாக்கி விடுகின்றது. இப்ப நான் உங்களை பார்க்கின்றேன், என்னை நீங்கள் பார்க்கின்றீர்கள். இந்த கருவழி இதனுடைய நிலைகள் பார்த்து சூரியனுடைய காந்தப்புலன் கவர்ந்து அலைகளாக மாற்றுகின்றது. நீங்க பார்த்த பின் இந்த அலையும் குவியலாக வைத்து உங்கள் எலும்புக்குள் ஊனுக்குள் ஊனாக ஊன் வினையாக வித்தாக பதிவாக்கி விடுகின்றது. தான் ஊன் வினை என்பது ருக்மணி பதிவாக்குகின்றது. கண்ணோடு சேர்ந்த காந்த புலனோ நான் என்ன பேசுகிறேன் அல்லது அச்சுறுத்துகின்றனா பயமுறுத்துகின்றனா இந்த உணர்வின் தன்மையை கவர்ந்து உங்களுடைய ஆன்மாவாக மாற்றுகின்றது. நான் பேசும் உணர்வை சூரியன் கவர்ந்து அது அலைகளாக மாற்றும் போது நமது பூமி பரம் போல் எல்லை இந்த பரமாத்மாவாக மாறுகின்றது. ஞானிகள் கூட்டிய அந்த உணர்வினை நாம் தெளிவாக தெரிந்து கொள்வது மிகவும் நலம். ஆகவே பரமாத்மாவாக மாறுகின்றது. அப்போ இந்த பரமாத்மாவிலிருந்து கருவழி ருக்மணி நம் உடலுக்கு பதிவானத்தில் கண்ணோடு சேர்ந்த காந்த புலன் அதை கவர்ந்து நமது ஆன்மாவாக மாற்றுகின்றது. ஆனால்தான் கண்ணுக்கு பேர் பரமாத்மா என்று எல்லாத்தையும் பொதுவானவன், எதையுமே கவரக்கூடியவன் என்று அதுக்கு காரணத்தை வைத்து அழைக்கின்றார். ஆக நமது ஆன்மாவாக மாற்றிட்டு நம் உயிரான நிலைகள் மோதுகின்றது. அந்த உணர்வுகளை எதுவ எந்த சுவையை நாம் நான் சொல்லக்கூடிய சீதா ராமனாக மாறுகின்றது, கண்களை இங்கு உருவாக்குகின்றது. இந்த உணர்வின் தன்மை அந்த சுவையை நாம் உயிரே மாற்றியது சீதா ராமா. இந்த உணர்வின் எண்ணங்கள் அந்த சுவை எதுவோ அதற்குள் எண்ணங்கள் கொண்டு உணர்ச்சிகள் இங்கே பார்க்கிறது. ஆனாலும் அந்த எண்ணங்கள் தோற்றுகின்றது. சாமி இன்னரை பேசுகின்றார், கோபப்படுகின்றார், கோபப்படும்படி செய்கின்றார், தப்பு செய்கின்றார் என்ற உண்மையை காட்டுகின்றார். அதனால்தான் தன்னோடு சேர்ந்த காந்த புலனுக்கு சத்திய பாமா உண்மையை தனக்குள் தனதாக காட்டி தனதாகவே மாறிவிடுகின்றது என்பதுதான் அதற்கு பேர் சத்திய பாமா என்று காரணம் தெரிவிக்கிறார். ஆகவே நம்ம கண்ணின் தன்மை கொண்டு வரும்போது கண்ணுக்குள் இயக்கம் நம்மை தெரியாத சக்திகளாக இயக்குவதனால் கண்ணனுக்கு இரு சக்திகள் என்பது இரு மனைவி என்று இன்று சொல்லுகின்றனர். கண்ணனுக்கு ருக்மணி சத்தியபாமா ரெண்டு ரெண்டு மனைவி என்று இப்படி கூறுகின்றனர். ஆகவே கண்ணன் சங்கநாதம் ஊதிய பின் தான் குருஷேத்திரப்போ நான் சொல்லக்கூடிய உணர்வு உங்களை அச்சுறுத்தினால் இந்த உணவின் தன்மை கொண்டு உண்மையை சொல்லி உன்னை மிரட்டுகின்றார், ஆபத்தை திட்டுகின்றார் என்ற உண்மையை இந்த உணர்ச்சிகளை தோன்றி உங்க உடலுக்குள் இருக்கக்கூடிய ஒலிகளை எழுப்பிய பின் இந்த கண் தனக்கு பாதுகாப்பான இடங்களுக்கு பாதை காட்டுகின்றது. அதனால்தான் இந்த பாத கண்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசிக்கின்றான். நான் சொல்லும் வலிமையான நிலைகளை நான் உங்களுக்கு தீங்கு செய்தால் இது வலிமை. ஆனால் இந்த கண் அந்த வலிமையிலிருந்து மீளுவதற்காக இங்கே உபதேசிக்கின்றான். ஆக பார்த்த சாரதி நான் தீங்கு செய்வேன் என்றால் இதிலிருந்து உங்களை விலகி செல்லும் நிலைகளுக்கு சாரதி இந்த உணர்வு தீங்கு செய்வான் என்றால் இந்த உணர்ச்சி ஒட்டி நகர்ந்து போகும்படி செய்கின்றது. ஆனாலும் வலுவான நிலைகள் அதிகரித்த பின் அர்ஜுனனுக்கு கண்ணன் சாரதியாக வருகின்றான். உதாரணமாக இன்று நாமெல்லாம் தெரிந்து கொள்வதற்காக ஆமையை போட்டு காத்திருந்தார். கூர்மை அவதாரம்.
ஆமையை பொறுத்து கூர்ம அவதாரம் கடவுள் அவதாரம் என்றால் நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆமையின் நிலையை அடைந்த பின் இந்த கண் கூர்ந்து பார்க்கின்றது. இதை விழுங்க ஒரு நரி வருகின்றது. கருவழி ருக்மணி அந்த நரியை பதிவாக்குகின்றது. நரி விழுங்க என்னும் இந்த உணர்வு வெளிவர சூரியன் எடுத்து வச்சு அந்த சுவையான உணர்வை சூரியன் எடுத்து வைத்துக் கொள்கின்றது. ஆனால் கண்ணோட சேர்ந்த காந்தப்புலன் சத்தியபாமா அந்த உணர்வின் தன்மை நுகரும் போது உயிரிலே உராயத்தேன் சீதா அந்த உணர்வின் எண்ணங்களாக நமக்குள் வருகின்றது. தான் ஹரி கிருஷ்ணா ஹரி சூரியன் தனக்குள் பதிவாக்குங்கள் ஹரி கிருஷ்ணா ஹரி ராமா. ஆக அந்த சூரியனின் நிலைகள் கொண்டு எண்ணங்கள் எப்படி தோன்றுகிறது என்ற நிலையை தெளிவாக கூறப்படுகின்றது நமது சாஸ்திரம். இதுல எதுவும் தப்பு இல்லை. அதே சமயம் இந்த கூர்மையாக ஆமை நரியை பார்த்த பின் நரியின் உணர்வை தனக்குள் பதிவாக்குகின்றது. தன்னோடு சேர்ந்த காந்த புலனோ அதை இழுத்து உன்னை விழுங்கே எண்ணுகின்றது என்ற நிலை சொன்னது அந்த உணவை கண்ட பின் பார்த்த சாரி நகர்ந்து வருகிறது. தலை உள்ளுக்கு எடுத்துகிறது. அது சிக்காத பின் தலை உள்ளுக்கு எடுத்துக்கிட்டு தன்னை மாற்று. இருந்தாலும் நரி இது தனக்கு உகந்தது எதற்கென்ற நிலையை பார்த்த பின் பார்த்த சாரி இது உருவனான்னு தொடங்கும் அதோட கண்கள். ஆனால் அந்த உண்மை உனக்கு உகந்தது உணவுக்கு உகந்தது என்று காட்டுகின்றது சத்யபாமா. கருவிழி பதிவாக்கிய பின் அதன் செயலாக்கங்களாக இயங்குகின்றது. ஆகையினால் இதை பார்த்த சாரி எவ்வாறு இயக்கினாலும் இதன் வரிசையில் எப்படி இயங்குகிறது என்ற நிலையை தெளிவாக்குவதற்காக இதனுடைய அடிக்கடி இந்த ஆமையை இந்த நரியை பார்த்து பார்த்து அந்த உணர்வின் தன்மையை இதுக்குள் வருவார்கள். அப்ப அர்ஜுனனுக்கு கண்ணன் உபதேசிக்கின்றான். ஆக அதனின் உணர்வுகள் இதுக்குள் வரும்போது இதனின்று தப்பிக்கும் உணர்ச்சிகளை ஊட்டுகின்ற அந்த எண்ணங்களை தோற்றுவிக்கின்றது. இந்த உணர்வுகள் அதற்குள் வளர வளர பிறத்தி உள்ளுக்கு இழுத்து தனக்குள் எதை தேட போக முடியாத நிலை ஆகின்றது. ஆக அதை எண்ணி இது மரணம் அடையப்படும் போது அதன் கூர்மையாக எதை பார்த்ததோ அந்த உணர்வின் தன்மை வந்த பின் இதற்கு உணவில்லை என்றால் இந்த உயிரும் அதோடு சேர்த்த உணர்வின் அணுக்களும் எந்த நரியை இதுக்குள் சேர்த்ததோ இந்த உணர்வின் தன்மை வலுப்பெறுகின்றது. அதான் அர்ஜுனனுக்கு கண்ணன் சாரதியாக சென்றார். இந்த கண் எதை கூர்மையாக பார்த்ததோ இந்த கண்ணின் தன்மை கொண்டு அது பதிவானது. அந்த உணர்வின் தன்மை கொண்டு அந்த உடலுக்குள் செல்லுகிறது. நான் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்ற அதன் உணர்வு வலுவாக்கப்படும் போது அதன் நிலைக்கு அங்கு அழைத்து செல்லுகின்றது என்பதனை இங்கே காட்டி இப்போ எதை கூர்மையாக பார்த்ததோ அர்ஜுனனுக்கு கண்ணன் சாரதியாக சொல்லியிருந்தான். அப்போ சொல்லியிருந்தான், அதன் வியூகத்தை தவிர்த்து அதனுள் சென்று நீ அதுவாகும். ஆக இந்த உடலை இழக்கின்றாய், அதன் உணர்வை இதுக்குள் வளர்க்கின்றாய், அதனுள் சென்று நீ அதுவாகும் போது அது உடனே அரவணை. ஏனென்றால் ஒளியும் இடத்தை கண்ணன் இப்படி காட்டுகிறான். காரணம், கண்ணன் துயிலை உரிகின்றான். இந்த கண்ணன் அவனின் செயலாக்கங்களை உயிரை கண்ட பின் தீமை நன்மை என்ற உணர்வுகளை தொடர்ந்து காட்டுகின்றது நமக்கு. அதனால்தான் கண்ணன் துயிலை உரிகிறான் என்று இப்படி ஒவ்வொருவருக்கும் காரணத்தை வைத்து செயலாக்கங்களுக்கு காரணத்தை வைக்கின்றார். நாம் என்ன செய்கிறோம்? பொம்பளை சேலையெல்லாம் திரும்பி உட்கார்ந்துட்டு அதை வேடிக்கை பார்த்தால் நாம சொல்றோம்.
அவன் இப்படித்தான் காரணத்தை காட்டினான் தவிர குளிக்கும் போது பொம்பளை சேலையெல்லாம் எடுத்துக்கிட்டு அவன் பார்த்து வேலையை பார்த்தாங்க. ஆக இதெல்லாம் ஒரு உணர்வுக்குள் மறைந்த உணர்வுகளை பிளந்து அந்த உணர்வின் சக்தி எதுவாக இயக்குகிறது என்றும் தான் நுகர்ந்த உணர்வு உயிருடன் பட்டத்தும் ரெண்டு உணர்வு தெரிந்தத்தும் பிரித்து காட்டுகின்றது உண்மையின் இயக்கத்தை என்பதை காரணத்தை வைத்து அழைக்கின்றனர் சாஸ்திரங்கள். இப்படி வந்த அவனை இப்போ கூர்மை அவதாரம். இப்ப இந்த உணர்வின் தன்மை கொண்ட இந்த ஆமையின் உயிர் நரியின் உடலுக்குள் சென்று அதன் ரூபமாக மாறுகிறதான் கண் கூர்மையாக பார்த்து இந்த உணர்வின் தன்மை கொண்டு அதை நாமத்தை அதை உடலை மாற்றுகின்றது. இப்படி மாறி வந்த நிலைதான் பல கோடி சரீரங்களே தன்னை காட்டும் வலுகொண்ட உணர்வை சுவாசித்து அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்ற உணர்வை சேர்த்து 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 தீமை நிலைகளிலிருந்து விடுபடும் உணர்வு பல ஆயிரம் ஆண்டுகள் வளர்த்து பல கோடி சரீரங்களை மாற்றி அதன் பின் பன்றியாக உருவாகி வராகன். ஆக பன்றி என்ன செய்கின்றது? சாக்கடைக்குள் இருக்கும் நாட்டத்தை பழக்கின்றது, அதற்குள் நல்ல மனத்தை நுகர்கின்றது. ஆகவே அங்கே தனக்குள் அந்த சுவைமிக்க உணர்வை நுகரும் போது சீதா அந்த சுவையால் நிலை அந்த உணர்வு பன்றியின் உணர்வு நுகர்ந்த பின் உயிரை பற்றி அந்த உணர்ச்சிகளை தூண்டி தீமையை பழக்கின்றது சொல்றார் பார்த்தீங்களா? ஆகவே இங்கே சீதா ராமா அந்த உணர்வின் எண்ணங்கள் உருவாக்கப்பட்டு அதன் வாழ்க்கையில் தீமைகளை பிளந்து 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 அதன் வாழ்க்கை முழுவதுக்கும் தீமைகளை எண்ணவே இல்லை, தீமைகளை பழக்கும் சக்தி அந்த உணர்வின் எண்ணங்கள் இது உருவாக்கி பன்றியின் உடலை பிளந்துவிட்டு பரசுராம். இப்ப மனிதனாக இருக்கும் நாம் நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள் மறைந்து வரும் நஞ்சினை நம் உடல் மலமாக மாற்றுகின்றது. உடலிருந்து வரக்கூடிய மனமோ நாம் நுகரப்படும் தீமையை அகற்றிடும் எண்ணங்கள் வருகின்றது. நாம் பரசுராம் என்று தெளிவாக கூறுகின்றது நமது சாஸ்திரம். அப்ப கடவுள் யார்? நாம் எண்ணும் எண்ணம் முழு என்று இயக்குவது கடவுள். நாம் எண்ணீரே ஈசனாக இருந்து உயிர் உருவாக்குவது உயிர் என்ற நிலையும் நமக்குள் உணர்வின் சக்தி இயக்குவது தெய்வம். ஆனால் அதே சமயத்தில் நாம் எந்த எண்ணத்தின் தன்மை உணர்வு இயங்குவது ஊர் வினை விநாயகா. உணவின் சத்து ஒரே இடமாகும் போது சிவம், சிவத்துக்குள் சக்தியாகவும் சேர்த்துக்கொண்ட உணர் வினையாகவும் என்ற நிலையை இங்கே தெளிவாக்கப்படுகிறது. இதெல்லாம் சிவநிலை விஷ்ணு வேற அது வேற இது வேறன்னா இதெல்லாம் நமக்குள் பிரித்து ஆளப்பட்டது. உண்மை நிலையில் நாம் அறிய விடாது தடுக்கப்பட்டது. மதத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. ஆக மதம் என்ற பொருள் இயற்கை உண்மையில் மறைக்கப்பட்டது. அரசன் என்ற சுகபோகத்திற்கு மாற்றப்பட்டது. இதிலிருந்துதான் இன்று அரசனின் நிலையில் வாழுகின்றமே தவிர ஞானியின் தொடர் வரிசை நாம் அறியவில்லை. அரசன் காட்டிய வழியில் பின்தொடர்கின்றோம். அவன் தனது கௌரவத்துக்காக அந்நிய நாட்டினுடைய நிலையை தன் சொல்ல வேண்டும் என்றால் கூட்டத்தை காட்டுகின்றான். அவனை அழைக்கின்றோம். அந்த உலகின் தன்மை வருகின்றது. அரசன் காட்டிய நிலைகளிலேயே தனக்கு வேண்டும் என்றால் மற்றவர்களுக்கு தொல்லைகள் கொடுப்பது, அதை அபகரிக்கிறது. இந்த மனிதனுக்குள்ளும் இந்த நிலை அரசன் வழியே நமக்கு வருகின்றது.
ஆனால் ஞானிகள் வழியோ ஒரு மனிதன் தொல்லையை வீழ்த்துகின்றான் என்றால் அருண் மகிழ்ச்சி உணர்வு பெற வேண்டும் என்று தொல்லை உணர்வு தனக்கு வராதவன் மகிழ்ச்சியின் அருளை அவனுக்குள் பெற வேண்டும், அவன் தீமையிலிருந்து விடுபட வேண்டும் என்று மகிழ்ச்சியின் உணர்வு, ஒருவன் தீமையிலிருந்து விலக வேண்டும் என்ற உணர்வை தனக்குள் எடுத்தால் இதை தீமையை அகற்றிடும் சக்தி அடையும். எப்படி தீமையிலிருந்து நறுமணத்தை நுகர்ந்து தீமையான உடலை பிளந்து தீமையற்ற உணர்வாக விளைகின்றதோ பரசுராம். இப்ப நாம் ஒரு நோயோடு இருக்கிறாங்க பார்க்கிறோம், அது அவருடைய உணர்வில் இருக்கும்போது கோபமா பார்க்கும்போது பரசுராம். அதே சமயத்தில் கோபம், சலிப்பு, சஞ்சலம், வெறுப்பு, வேதனை இவையெல்லாம் வாலி எண்ணங்கள். அது வலிமை மிக்க சக்தி. ஒருத்தர் நோயோடு வேதனைப்படுகிறார் என்றால் நீங்கள் அவர் நுகர்ந்தால் என்னாகும்? வாலி எவரை பார்த்தாலும் அவருடைய சம வலுவை தான் கைப்பற்றிக் கொள்வான், வலுவை எடுத்துக் கொள்வான் என்று. நீங்க நல்ல மனம் கொண்டு நல்ல நிறைவு கொண்டு மக்களோட பேசும்போது அவன் நோயோட பேசும்போது சீதா ராமா என்றாலும் அவன் வேதனை உணர்வை பேசும்போது வாலியாகி விடுவார்கள். அதை நீங்கள் நுகர்ந்தால் உங்க உடலுக்கும் நல்ல குணத்தை வலுவை இழக்க செய்து அதன் வலுவாக நமக்குள் இயக்க தொடங்கி வருகின்றது. அதான் இந்த சீதா என்று சொல்லிட்டும் இதனுடைய வலிமை கொண்ட ஒரு விஷயத்தை வாலி என்று எண்ணங்கள் எப்படி உருவாகிறது என்ற நிலையை தெளிவாக காட்டுகின்றன. இதன் அடிப்படை ஒரு நோயாளியை பார்த்தால் அந்த வாலி என்ற நிலைகள் வந்தால் நமக்குள் போகாதபடி தடுத்தல் வேண்டும். நரசிம்மா பிறர் பார்க்கும் உணர்வு ஆன்மாவாக மாறுகின்றது. இரணியனை மடி மீது வைத்து வாசப்படி மீது அமர்ந்து நர நாராயணன் இரணியனை பிளந்தான் என்ற நிலை வந்தாலும் ராமன் வாலி ஒரு நோயாளியின் தன்மை வந்தால் இது வாலியாகி விடுகின்றது. ராமனோ மறைந்திருந்து வாலியை தாக்கினான். இப்ப நாம் நோயாளியை கண்ட பின் நாம் எதை எடுக்க வேண்டும்? இந்த நஞ்சினை வென்ற இன்று ஒளியின் சரீரமாக நிலை கொண்டு இன்றும் அகன்ற அண்டத்தில் என்றும் அதாவது பிறவியில்லா நிலை அடைந்தவன் பத்தாவது நிலை ராம் துருவ நட்சத்திரம். அதனின்று வருவதை நாம் நுகர்தல் வேண்டும். அவ்வாறு நாம் நுகர்ந்தால் நமக்குள் இருக்கும் இந்த வாலியை நமக்குள் உள்புகாது தடுக்கும். இப்போ நோயாளியை கண்டால் ஈஸ்வரா அவனை வேண்டியது வேண்டும். அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி நான் பெற வேண்டும், அந்த துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று கண்துண்டு இவனை பார்த்து உணர்வு வாலியாகின்றது. நமக்கு வலிமை இழக்கப்படுகின்றது. கண்ணின் நினைவை துருவ மகிழ்ச்சியுடன் இணைக்க செய்து அந்த துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தி நான் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று இங்கே இணைத்தல் வேண்டும். ஆக இந்த வாலி என்ற உணர்வை உள்வராதபடி அந்த உணர்வின் தன்னை தனக்குள் சேர்த்து ராமன் வாலியை மறைந்திருந்து தாக்கினான். சொல்றத அவன் நேரடியா பார்க்கல, நேரடியா பார்த்தா அவன் வலு நமக்குள் வந்து. ஆகவேதான் வாலி ராமன் மறைந்திருந்துட்டார்கள். இன்னைக்கு பத்து மண்டங்களை பார்க்கணும் கடவுளுங்கிற நீ ஏன் ராமனுக்கு மறைந்திருந்துட்டார்கள்? பத்து மண்டங்கள் படித்தவர்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க.
விவாதங்கள் சர்ச்சைகளை பண்ணுவோம். உண்மையின் மூலத்தை அறியாதவருடைய செயல்தான் இது. ஆகவே ராமன் மறைந்திருந்து வாலியை வென்றார் என்ற நிலை வரும்போது இந்த விஷயத்தின் தன்மை நாம் பார்க்காது அருளுடைய சுடர் கொண்ட உணர்வினை இங்கே சேர்த்து இந்த வாலியின் வலுவை நாம் இறைத்தல் குறைத்தல் வேண்டும். இப்ப மிளகாய் காரமா இருக்கு, விஷமும் மண் மனிதனை கொல்லும். இப்ப நல்ல மருந்துடன் சேர்த்து எந்த வைத்தியமானாலும் சரி அதுல அளவுகோலிட்டு இந்த விஷயத்தை கொடுத்த பின் அந்த மருந்திற்கே வீரிய சக்தி கொடுக்கின்றது. ஒரு குடம் பால் ஒரு துளி விஷம் பட்டால் குடித்தால் மனிதனை கொல்லுகின்றது. அதில் ஆயிரம் குடம் பாலை விட்டால் விஷம் தணிந்து அந்த பாலுக்கே வீரிய சக்தி கொடுக்கின்றது. அதே போல இந்த விஷத்தின் தன்மை தனக்குள் அடக்கி அருஞானி உணர்வு நமக்குள் சேர்க்கப்படும் போது விஷத்தை அடக்கி தன் உணவின் தன்மை ஒளியாக மாற்றுகின்றது. நாகப்பாம்பு தன் பாம்பினங்கள் தன் உடலில் இருக்கக்கூடிய விஷயங்களை பாய்ச்சுகின்றது, அறிவை உணவாக எடுக்கின்றது. ஆனால் அந்த விஷத்தின் தன்மை தனக்குள் சேர்க்கின்றது. ஒவ்வொரு உடலின் விஷத்தன்மை ஒன்று, அதனை தனக்குள் ஜீர்ணித்து இந்த உணவின் தன்மை ஒன்று ஒன்று மோதும் போது நாகரத்தினமாக மாறுகிறது. இதே போல பாம்பினங்கள் நூறு வருடம் வாழ்ந்தால் அதன் உணவின் தன்மை ஒளியாக மாற்றும் திறன் பெறுகின்றது. ஆனால் அதற்கு வளர்ச்சி இல்லை, ஒளித்தன்மை அடைகின்றது. ஆனால் உயிருடன் ஒன்றி உணவின் தன்மை மோதல் ஆகும் போது ஜீவ அணுக்களாக மாற்றி ஒளியின் சரீரமாக மாற்றியது துருவ நட்சத்திரம். ஆக நாம் பிரபஞ்சத்தில் வரும் விஷத்தை நமது துருவ பகுதியில் நுகரப்படும் போது இதனை கவர்ந்து ஒளியாக மாற்றிக் கொண்டிருக்கும் நாம் துருவ மகிழ்ச்சியின் துருவ நட்சத்திரமான இதெல்லாம் நாம் தெளிவாக தெரிந்து கொள்வது. ஆகவே இதை பலராம் பலருடைய எண்ணங்கள் எடுத்தாலும் கோபப்படுவதோ வேதனைப்படுவதோ சலிப்புப்படுவதோ சஞ்சலப்படுவதோ இதெல்லாம் வாதி. ஆக நமக்குள் மகிழ்ச்சி பெறச் செய்வதும் ஒரு பொருளை அறிய செய்வதும் ஒளி. ஆக இங்கே இருளுக்குள் தத்தளித்து என்ன சாமான் இருக்கு என்று அறியாத தத்தளிக்கின்றோம். ஆனால் வெளிச்சத்தை கண்டபின் என்ன பொருள் என்று அறிகின்றோம். ஆகவே அருள் மகிழ்ச்சி உணர்வுகளை நாம் எடுத்து இப்பதான் இங்கு அவரிடம் வேண்டி என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று இந்த உணர்வை உள் செலுத்தும் போது இதன் உணர்வின் வலிமை பெறுகின்றது. அப்போ அவன் தவறு செய்கிறான் என்ற உணர்வை உணர்ந்தாலும் நமக்குள் அந்த நிலை வருவது. இப்போ குழம்பு வைக்கிறோம், காரத்தை சேர்த்தோம்னு ருசியா இருக்கு, உப்பு கைப்பா இருக்கு, அளவோடு சேர்க்கப்படும் ருசியா இருக்கு. இதே போல ஒரு மருந்துக்குள் இந்த விஷயத்தை கலந்தால் வேகமாக உடுவார். எந்த மருந்தினமோ அதற்கு அந்த விஷயத்தின் தன்மை சேர்த்தற்கன் அதுவால் வாக்குங்கள். நம் உடலில் விஷத்தன்மை கொண்ட அணுக்களுக்கு இது தரைவிடமாக மறைவிடமாகும் போது அதற்கு உணவு போகாதபடி தடுக்கின்றது. அப்ப சிறிது காலம் உணவு கிடைக்கவில்லை என்றால் அந்த ஆகாரம் இல்லாத மடிகின்றது. இதை போன்ற இன்று மனிதன் தனக்குள் கண்ட உண்மையின் உணர்வை அறிந்து செயல்படும் தன்மை பெற்றவர். ஆகவேதான் இதனை நாம் தெரிந்து கொள்வதற்கு பல பல தொடர்ந்து தொடர்ந்து ஒன்பதாவது அவதாரம் நரசிம்ம அவதாரம். இந்த மனிதனின் வாழ்க்கையில் தீமைகளை நமக்குள் எவர் புகாது தடுக்கின்றனரோ அவரே உயிர்கள் ஒன்றி கல்கியின் தன்மை பிறவியில்லா நிலைகள் அடைகின்றனர்.
இதை காட்டுவதுதான் பத்தாவது நிலை என்றும் சூரியனும் ஒன்பதாவது நிலை. ஆகவே இதிலிருந்து நாம் எப்படி மீள வேண்டும் என்பதனை உணர்த்துவதற்காக நாம் எப்படி இந்த மனிதனின் வாழ்க்கை வாழ வேண்டும், நாம் எப்படிதான் இருந்தாலும் இரக்கம் ஈகை பண்பு கொண்ட ஒரு மனிதன். பிறருடைய துயரங்களை கேட்டறிகின்றோம், ஆனால் அவர்களுக்கு உதவி செய்கின்றோம். ஆனால் உதவி செய்த பின் அவர் கேட்டறிந்த தீவின் உணவை தொலைக்கின்றானால் இல்லை. ஆக நம்முடன் கலந்து விடுகிறோம். மண்ணை பிசைக்கின்றோம், அதை கையை கழுவாது உணவு உட்கொண்டால் எப்படி இருக்கும்? இந்த மண்ணின் சுவையே வரும். ஆகவே பிறருடைய தீமைகளை எடுத்துக்கொண்டால் நாம் நல்ல குணமும் இதை போன்று மாறிவிடும். ஆக அடிக்கடி தூய்மை செய்ய வேண்டும். இதுக்குத்தான் ஒவ்வொரு நிமிடமும் அந்த குரு மகிழ்ச்சியினால் பற்றி நான் பெற வேண்டும் என்று உயிருடன் ஒன்றினால் இந்த உணவின் நிலைகள் தீமைகள் உட்புகாது. அந்த தீமையான நிலைகளை மடிமீறி வைத்து இரணியன் இரணியனை நரநாராயணன் பிளந்தான். ஆகவே அறுவடின் உணர்வை நம் உடலுக்கு செலுத்தினால் இந்த உணர்வின் வலிமை வரப்படும் போது இந்த தீமை உட்புகாது தடுக்கின்றார். அதான் ராமன் மறைந்திருந்து வாலியை வென்றான். அந்த வலிமை மிக்க உணர்வுகள் நமக்குள் போகாது எப்படி தடுப்பதென்று சாஸ்திரங்கள் தெளிவாக கூறுகின்றது. ஆகவே இதை பார்ப்போம். இது கடவுளின் அவதாரம். இதன் வழிப்படி ராமாயணத்தில் ஜனக சக்கரவர்த்தி அப்புறம் சொல்றேன், இப்ப இதை வைக்கிறோம். ஆக இதை போல நாம நேரம் ஆயிட்டாலும் பரவாயில்லையே, ஏன்னா இன்னைக்கு நாளைக்கு வரக்கூடிய உலகம் விஷ உலகமா இருக்கு. இப்ப உங்களை கம்ப்யூட்டர் ரெக்கார்ட் பண்ற மாதிரி ரெக்கார்ட் பண்ணிடுவோம். நீங்க நினைவு கொண்டீங்கன்னா காசுல இருந்து எடுக்கலாம். உங்க எண்ணம் தான் உங்களை காப்பாற்றணும். சாமியார் வந்து நம்ம காப்பாற்ற நினைச்சா இதெல்லாம் தப்பு தான். உங்களை நம்பணும். நாம் எண்ணீர் உருவாக்கணும். எண்ணீர் நீங்க பெற செய்வதற்கு தான் இதை செய்கிறோம். இது உங்களுக்குள் பதிவானால் அந்த எண்ணம் கொண்டு பள்ளிக்கூடத்துல போன உடனே படிக்கிறீங்க வாத்தியார், இது என்னது என்னதான் சொல்றாரு. அவர் சொன்னபடியே தான் அந்த கணக்கு பிரகாரம் எந்த இடத்தை செய்யலாம், கால்குலேஷன் பண்ணலாம், என்னென்ன பொருள் நல்லதுன்னு தெரிஞ்சுக்கலாம். வாத்தியாரே எனக்கு எல்லாம் செய்து கொடுப்பாருன்னு நினைச்சா எப்படி? நீங்க வீட்டுக்கு போயிடுவீங்க, வாத்தியார் வந்து எப்படி சொல்லி கொடுப்பாரு? சொல்லி கொடுப்பாரு. செய்து கொடுத்துட்டு அந்த வாத்தியார் வேற என்ன ஆகுது? ஆகையினால்தான் நாம எல்லா விஷயம் இந்த சாமி செய்வார், சாமியார் செய்வார், ஜோதி செய்யும், ஜாதகம் செய்யும், மந்திரம் செய்யும், எந்த விஷயம் சுத்திட்டு இருக்கிறோமே தவிர தனக்குள் இந்த மனிதனானக்கு நாம் எண்ணீரை செயலாக்குகின்ற நமது உயிர் என்ற நிலையை மறந்தே இல்லை. கோபத்தையும் வெறுப்பையும் வேதனையும் அதிகமா வளர்த்துக்கிறோம். நல்லதை மட்டும் நாம் என்ன முடியுது? காரணம், ஒரு பால் விஷத்தும் விஷம் கண்ட ஒரு பொருளுக்கு நல்ல பொருளை போட்டால் இந்த விஷம் ஒடுங்கிவிடும். இந்த மனிதனின் வாழ்க்கையில் விஷம் கொண்ட உலகாக இருக்கும்போது, விஷம் கொண்ட இயக்கமாக இருக்கும்போது அந்த உணர்வின் செயலாக்குவதை நாம் நல்ல உணர்வுகளை அறிய முடியாது தடைப்படுத்துவது. நல்ல உணர்வுகளை அறிய வேண்டும் என்றால் இதன் வழிப்படி நாம் கூறும் உபாயங்களை நீங்கள் கடைபிடித்தால் உங்கள் எண்ணம் உங்களை காக்கும். அடுத்து பிறவியில்லா நிலைகள் நிச்சயம் அடையும். இந்த விஞ்ஞான உலகில் பேரழிவு வருவதிலிருந்து உங்களை காத்துக் கொள்ள இது கடவுளின் அவதாரம் வராக அவதாரம் என்று சாக்கடை பிளந்து நல்ல உணவை நுகர்ந்து தீமையான உடலை பிளந்து மனிதனாக உருவாக்கியதோ இதே போல விஷம் கொண்ட உலகிலிருந்து காற்று மண்டலத்தில் இருக்கும் இந்த விஷத்தன்மையை நீக்கிவிட்டு அருள் ஞானி உணர்வை நீங்கள் நுகர்ந்து தீமைகளை தனக்குள் வராது பிளந்து பிளந்திடும் உணர்வு பிழைந்து எதை கூர்மையாக பார்த்தோமோ அங்கே துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்போட்டத்தில் சப்தரிஷி ஆறாவது நிலையில் ஏழாவது நிலையை பெற முடியும். பிறவியில்லா நிலை. இந்த சூரிய குடும்பமே அழிந்தாலும் அகண்ட அண்டத்தில் வரும் நஞ்சினை மாற்றி உணவு ஒளி நிலைக்கும் சூரியன் ஒன்பதாவது நிலைதான். ஆகவே இது நாம் பத்தாவது நிலை மனிதனானத்தின் முழுமை அடைகின்றோம். ஆக இந்த உயிர் முழுமை அடைகின்றது. அவர்களும் ஒங்கி வாழும் நாம் இந்த மனிதன் என்று உணர்வு வரும்போது இன்னொரு தீமைகளை நாம் சிக்காது இனி பிறவியில்லா நிலையை அடைதல் வேண்டும். இதுவே நமது கடைசி நிலையாக நினைவு கொண்டு வாழ்தலே நல்லது. இதுதான் ராமாயணம், மகாபாரதம், கந்தபுராணம், சிவபுராணம், விநாயகர் புராணம் எல்லாம் வைக்கப்பட்டது.